திண்டுக்கல் இரட்டை இலையினுடைய கோட்டை என்பதை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கோட்டை என்பதை நிரூபிக்க வேண்டிய ஒரு வாய்ப்பை காலம் நமக்கு இப்பொழுது தந்திருக்கிறது. இந்த வாய்ப்பை இப்பொழுது நாம் தவற விடுவோமானால் இனி எதிர்காலத்தில் இது போன்றது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று நமக்கு தெரியாது. கடந்த முறை இந்த வாய்ப்பை நாம் தவற விட்டோம். 5 ஆண்டுகள் அல்ல, 50 ஆண்டுகளுக்கு இந்த பாராளுமன்ற தொகுதி பின்தங்கி போயிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இங்க திண்டுக்கல்லிலே குளிப்பதற்கு நீர் இருக்கிறது, ஆனால் குடிப்பதற்கு சுகாதாரமான தண்ணீர் இல்லை என்று சொல்லுகிறார்கள். மக்களுக்காக உழைக்கிற, மக்களை பற்றி சிந்திக்கிற இரண்டு அமைச்சர்களுடைய காலத்திலே இந்த இரண்டு தொகுதிகளும் எந்த அளவிற்கு முன்னேறியது என்பதை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் அதே முன்னேற்றத்தை பெற, அனைவருக்கும் நல்ல குடிதண்ணீர் கிடைக்க, நல்ல கல்வி கிடைக்க, நல்ல முறையில திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி இந்தியாவிலேயே முன்மாதிரியான தொகுதியாக மாறிடுவதற்கு தேவையாய் நாம் செய்ய வேண்டியது வேறு ஒன்றுமல்ல, நம்முடைய ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்று சொன்னதை போல ஒற்றை விரலில் ஒரு மாபெரும் புரட்சியை செய்கிற விதமாக இரட்டை இலை சின்னத்திற்கு உங்களது பொன்னான வாக்குகளை தந்தால் இந்த காலம் தந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டதாக திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்களை வரலாறு வரவு செய்யும், வரலாறு பதிவு செய்யும் என்ற அடிப்படையில நீங்கள் உங்களது பொன்னான வாக்குகளை உங்கள் வீட்டு பிள்ளையாய் உங்களுக்காக குரல் எழுப்புகிற 24 மணி நேரமும் உங்களை பற்றி சிந்திக்கிற மக்கள் தொண்டே மகேசன் தொண்டே என்று சொல்லி மக்களுக்காக செய்கிற பணியை இறைவனுக்காக செய்கிற பணியாக செய்கிற உங்கள் வீட்டு பிள்ளையாம் முகமது முபாரக் என்கிற எனக்கு உங்களது பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திற்கு தாருங்கள். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை இந்தியாவே திரும்பி பார்க்க வைக்கிற மாபெரும் வரலாற்று புரட்சியை செய்து காட்டுவதற்கு நீங்கள் எனக்கு உத்தரவிடுங்கள். உங்களுக்காக உழைப்பதற்கு நான் காத்திருக்கிறேன். அதற்காக ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி உங்களது கைகளில் இருக்கிற அதிகாரமாம் வாக்கு அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தி இரட்டை இலை சின்னத்தை வரலாற்றிலே மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு சின்னமாக வெற்றி பெற வையுங்கள். காலத்தினுடைய பங்காளர்களாக, பார்வையாளர்களாக அல்லாமல் மாற்றத்திற்கான பங்காளர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதை உங்கள் ஒவ்வொருவருடைய நெஞ்சத்தை தொட்டு உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் சகோதரனான நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.